ஒரு ஆள் பிடி தம்பியா, கொம்ப பிடிக்காரே, நீ சொன்னா கேட்க மாட்டேன். ஐயா ஐயா, மாடு வெட்டி விட்டுறது தம்பி. டேய், நீ கொம்பு கொம்பு. ஒரு சோபா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மதுரை மாவட்டம் மாடுபிடி வீரர் சத்துரு பிஜிபி பிள்ளையார் கணேசன் மாடு. ஒரு ஆள் பிடி. அருமை அருமை, மாடு வெற்றி பெற்றது. ஒரு சீனி பேன், ஒரு சீனி பேன். PR விஸ்வாசி சாமியாடி ராமசாமி மாடு. சீனி பேன். காரி நினைவாக GM Kamesh ஆதி. ஏய், கீழே நடக்கிற மாடு பிடிக்காது தம்பி, மாடுதான் வெற்றி பெற்றது. கீழே நடக்கிற மாட்டை பிடிச்சிட்டாப்ல அது பிடிக்க கூடாது தம்பி. வினோ மாட்டு கொடுத்து விடுங்க அந்த பையன். கீழே நடக்கிற மாட்டை பிடிச்சீங்கன்னா வெளியே போயிருவீங்க தம்பி. ஆவியூர் Jallikattu PR பேரவை PR விஸ்வாசி சாமியாடி ராமசாமி மாடு. ஒரு சீலி பேன், ஒரு சீலி பேன். அழகுடா மாடு பிடி மாடு வருது. ஓடிப்போ. மதுரை மாவட்டம் சைக்கிள் சைக்கிள். மதுரை மாவட்டம் அவனியாபுரம் Jallikattu தலைவர் AK கண்ணுமணியா. தொட்டப்பா தொட்டப்பா, ஒரே ஆளு ஒரே ஆளு ஒரே ஆளு. ஆச்சடா ஆச்சடா ஆச்சடா, சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுரு. மாடு வருது. ஒரு சோபா,
சார், காவல்துறை அதிகாரி ஐயா பின்னாடி
ஒரு சோபா. தினேஷ் பிஸ்தா. வட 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 அழகுடா, சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
காவல்துறை அதிகாரி ஐயா அவர்கள் மாடை சீக்கிரம் விடுங்க sir.
தத்தநேரி SPA Satish Pandi Apple நினைவாக மருது மருது. டேய் டேய், அத்தி நில மாறியா. சோபா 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 அந்த வழக்கறிஞர் மாரியா. Super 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 super. Tie tie tie, சூப்பரியா சூப்பரியா சூப்பரியா. மாடு வெட்டி விட்டுறது. ஜமீன்தார் காலை கோட்டை கருப்பு ஒரு சைக்கிள். Super super super. மாடு வெட்டி விட்டுறது. தம்பி, நீ கோச்சுக்கிறாம நீ தள்ளாம இருக்கு, நான் நிக்க செயல் இல்லாம இருக்கேன். தோடநேரி எம்ஜே கர்சிகா மாடு. ஒரு சோபா, ஒரு சோபா. தோடநேரி எம்ஜே கர்சிகா மாடு ஒரு சோபா. அருமை, மாடு வெட்டி விட்டுறது.
PRK அவனி மாடு
அவனியா
ஒரு சோபா. மாடு வெற்றி பெற்றது. சோபா கொடுத்து விடு. மதுரை மாடு முத்து பட்டிகா முத்து பாட்டின்னு போட்டிருக்காங்க. அண்ணன் பிள்ளையார் கணேசன். மாட்டின் பேர் குமிக்கி. மதுரை மாடும் அழகானூர் போலீஸ் ஞானகுரு மாடு ஒரு சோபா. மாடு வெற்றி பெற்றது. பாஸ்கர் என்கின்ற ஜாக்கி நினைவாக தருமபுரி மாவட்டம் கடமலை ஆவின் பாலகம் வீர தமிழிச்சி அமுதா மாடு ஒரு அண்டா. ருத்ரமுனி.
700 சில்லறையா 800 சில்லறையா? ஆமாம் ஆமாம், 864 தானே?
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது.
இல்லை, உள்ளே என்ன? சரி, ஏறின உள்ளே கால் பண்ண.
மதுரை மாவட்டம் மாடுபிடி வீரர் விஜய் நினைவாக நாகமலை புதுக்கோட்டை NPK முத்து பிரஸ் மாடு.
பக்கத்துல நில்லு, பக்கத்துல நில்லு.
மாட்டின் பேர் ஒரு ஏனே இப்படி கம்பவுண்ட் பண்ணு. மாடு வெட்டி விடுறது. PR பேரவை சோபா சோபா சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுற சோபா வாங்கிட்டு போ. தெற்குப்பட்டி ஐயனார் கோயில் மாடு ஒரு அண்டா. மாடு பிடி மாடு. PR Jallikattu பேரு ஒரு பித்தளை அண்டா. PR Jallikattu பேரவை நம்பிக்கை நாயகர் பனையூர் அடைக்கலம் கோயில் மாடு. இது மாட்டின் பேர் ஒரு பித்தளை அண்டா. இளம்பு ஒரு பித்தளை அண்டா. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டு. புகழ்பெற்ற மாடுபிடி வீரர் முடக்காத்தான் மணிரத்னம் மாடு. மணலூர் KM பாரிபேத மாடு வருது. ஓடிப்போ ஓடிப்போ. மணலூர் KM பாரிபேத மாடியா. பரிசு தம்பி, தம்பி பரிசு ஒரு அண்டா, ஒரு அண்டா. தம்பி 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 தயவு செய்து என்னை கஷ்டப்படுத்துறீங்க. நீங்க எவ்வளவு கெஞ்சி சொல்றீங்க, கேட்க மாட்டீங்க. நீங்க ஜாலியா இருக்கீங்க, நான் கத்தி சேர்த்துக்கிட்டு கிடக்குறேன். அருமை அருமை மாடு வெட்டி விடுறது.
மாடு எந்த பேர்ல?
சோபா சோபா மாடு வெட்டி விடுறது.
அடுத்து
அஞ்சா நெஞ்சன் அன்பு தம்பி 10 மணி மாடு வருது. ஓடிப்போ. ஒரு சோபா, ஒரு சோபா மாடு வெட்டி விடுறது.
டோக்கன் வாங்கிட்டு போ. அலங்காநல்லூர் ஒன்றியம் தண்டலை ராஜராஜன் மாடு. மாட்டின் பேர் கற்பன். ஒரு பெரிய அண்டா. ஆயிடா ஆயிடா ஆ சூப்பரியா சூப்பரியா ஆறுமா மாடியா ஆறுமா மாடு. ஒரு பேனியா பேனு அண்டா இல்ல பேனு. பரிசு மாற்றப்பட்டது. ஏய் அண்டா சொல்லி பேனுக்கு வந்திருக்கு. இன்னொரு சுத்தி சுத்தி இருந்தா பரிசு பேனை வாங்கி போ.
காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கு விடுபட்ட நம்பரு வந்தாங்கன்னா அந்த காலை அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மெய்யப்பன்பட்டி நீலமலை நினைவாக ஒரு அண்டா. ஜிஎம் கண்ணுமாடு. யானைமலை நரசிங்கம் போசம்பள மாடியா ஒரு அண்டா. வாசிக்கிற அப்படி திருப்பி திருப்பி வாசிண்டா கிறுக்க அடிச்சிருக்கு உனக்கு. மாடு வெட்டி விட்டுறது. பாபு பாலாஜி மாடு வருது, ஓடிப்போ. ஒரு அண்டா ஒரு அண்டா. ஜஸ்ட் மிஸ். மாடு வெட்டி விடுறது. ஒரு அண்டா பத்து மாட்டுக்கு. திருமணநாதன் மாடு. மாடு பிடி மாடு இருக்காருப்பா. மாட்டின் பேர் தோட்டா. ஒரு சைக்கிள் தம்பி 1 லட்சம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சார், இந்த காவல்துறை சார் கொஞ்சம் இந்த வாடிவாசலுக்கு மேல.
இருக்க உறுப்பினர் எஸ் எம் சீனிவேல் அண்ணா நகர் பிரேம் சார்வாந்த மாடு. மாட்டின் பேர் தோட்டா. 1 லட்சம் சாட்டியிருக்காரு. ஒரு சைக்கிள். என்னடா போட்டு நீ சத்தம் இருக்கிறீங்க? ஒரு மனுஷன் எப்படிடா பேசுறது? 1 லட்சம் ரூபா. ஒரு ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எம் சீனிவேல் மாடு வருது, ஓடிப்போ. அண்ணா பிரேம் சர்வாந்த மாடு. மாட்டின் பேர் தோட்டா. மாட்டை ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. ஆச்சா ஆச்சா யா ஆத்தாடா வெட்டு குண்டு மாதிரி போதியா. மாடு வெட்டி விட்டுறது. மாடு பிஆர் ஒரு சோபா செட்டு, ஒரு சோபா மாடு வெட்டி விட்டுறது. குடு மாடு ரிட்டேனியா. மதுரை மாடு பிஆர் பேரவை நம்பிக்கை நகர் அடக்கலம் கோயில் மாடு. மாடு வெட்டி விட்டு சோபா கொடுத்துடு. சோபா சோபா. எந்த ஊர் மாடு? எந்த ஊர் மாடு அவன் நினைக்கிறது?